சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை போய் ரொம்பவே ஷைன் ஆகிட்டு இருக்கிற நிறைய பேரில் ஒருத்தவங்க the best actress தான் priya bhavani Shankar. ஒரு செய்தி வாசிப்பாளராக இருந்து அதுக்கப்புறம் சீரியலில் லீட் ரோல் பண்ணி அதற்கப்புறமா மூவிஸ்க்கு போகி அங்கேயுமே செம ஃபேன் பேஸ் உள்ள ஒரு நபராக தான் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து சமீபத்தில் வந்து அந்த டிமாண்டி காலனி சம்மந்தமாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு manimegalai priyanka இஷ்யூவை பற்றி priya bhavani Shankar கிட்டேயுமே வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு அவங்க ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த இஷ்யூ பற்றியே என்னன்னு எனக்கு தெரியலைங்க இப்போ வரைக்கும். ஸோ எனக்கு இதில் வந்து ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே இன்டர்வியூ எடுக்கிறவங்க நோண்டி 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 கேட்க கடைசியாக வந்து அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, இல்லை இதில் வந்துட்டு ஒருத்தவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை விட்டே வெளியில் போயிட்டாங்க, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு, எனக்கு இந்த இஷ்யூவை பற்றி தெரியாது, பிரச்சனையை பற்றி எதுவுமே தெரியாது, பட் ஆனால் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். இப்போ எனக்குமே ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னக்குள்ள நானுமே ஒரு இடத்த விட்டு போயிடுவேன் தான். இது எல்லாருக்குமே உரியறது. ஏன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது நமக்கு நம்மளே வந்து மரியாதை தரல அப்படின்னா வேற யார் தருவாங்க? அதுதான். பட் ஆனால் இந்த இஷ்யூக்கும் எனக்கும் அதை பற்றி வந்து பேசுகிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, because எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னு ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.